வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மீன லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது ஜோதிட ரீதியாக மிகவும் ஆச்சரியமான மற்றும் எதிரெதிர் துருவங்கள் இணையும் ஒரு அற்புதமான கலவை என்று சொல்லலாம். ஏனென்றால் மீன லக்னம் என்பது குருவின் ஆதிக்கம் பெற்ற நீர் ராசி, அது கனவுலகில் சஞ்சரிக்க வைக்கும். ஆனால் Kanni rasi என்பது புதனின் ஆதிக்கம் பெற்ற நிலராசி, அது நடைமுறை யதார்த்தத்தை மட்டுமே நம்பும்.
இதனால் உங்களுக்குள் எப்போதும் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது மனது பெரிதாக கற்பனை செய்யும், ஆனால் புத்தி அதை எப்படி செயல்படுத்துவதென்று கணக்கு போடும். வெளியில் பார்ப்பதற்கு நீங்கள் மிகவும் அமைதியாகவும் சாது போலவும் எதுவும் தெரியாதவர் போலவும் காட்சியளிப்பீர்கள். ஆனால் உள்ளுக்குள் உங்கள் மூளை ஒரு கம்ப்யூட்டரை விட வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கும். லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்தில் உங்கள் ராசி அமைந்திருப்பதால் நீங்கள் உங்களைப் பற்றி சிந்திப்பதை விட மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து அதிகம் கவலைப்படுவீர்கள். சமூகத்தில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். புதனின் புத்திசாலித்தனமும் குருவின் ஞானமும் சேரும்போது நீங்கள் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் போல திகழ்வீர்கள். எந்த சூழ்நிலையிலும் வளைந்து கொடுத்து போகும் குணம் மீன லக்னத்திற்கு உண்டு. ஆனால் Kanni rasi இருப்பதால் கொள்கையில் உறுதியாக இருப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை என்று வரும்போது மீன லக்னத்திற்கு ஏழாம் இடமே கன்னி ராசியாக அமைவதால் உங்கள் வாழ்க்கையில் திருமணம் மற்றும் வாழ்க்கை துணைக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. சொல்லப்போனால் திருமணத்திற்கு பிறகுதான் பலருக்கு வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனையே ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை மிகவும் புத்திசாலியாகவும் விவரம் தெரிந்தவராகவும் வீட்டை நிர்வாகம் செய்வதில் கெட்டிக்காரராகவும் இருப்பார். நீங்கள் சற்று மெத்தனமாக இருந்தாலும் உங்கள் துணைவர் உங்களை சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் நீங்கள் அதிக பாசம் வைத்திருப்பீர்கள். ஆனால் Kanni ராசியின் இயல்புப்படி வீட்டில் உள்ள குறைகளை துருவி துருவி ஆராய்ந்து குறை சொல்லிக் கொண்டே இருப்பீர்கள். இது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சற்று எரிச்சலை தரலாம். ஆனால் உங்கள் நோக்கம் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான். தாயார் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். நான்காம் அதிபதி புதனே ஆவதால் தாய் மிகவும் அறிவுபூர்வமானவராக இருப்பார். தந்தையிடம் சற்று கண்டிப்பு இருக்கலாம். கூட்டு குடும்பத்தை விட தனி குடித்தனத்தில் உங்களுக்கு நிம்மதி அதிகம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உறவினர்கள் உங்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் மீன லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி குருவாகவும் ஏழாம் அதிபதி வியாபாரஸ்தானம் புதனாகவும் வருகிறார்கள். இந்த இரண்டு கிரகங்களும் வலுவாக இருந்தால் நீங்கள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பீர்கள். குறிப்பாக ஆசிரியர் பணி, ஜோதிடம், வழக்கறிஞர், தணிக்கையாளர், வங்கித்துறை, பதிப்பகம், நூல் விற்பனை அல்லது கமிஷன் ஏஜென்சி போன்ற துறைகளில் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் மனநிலையை அறிந்து செயல்படுவதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. மீன லக்னத்தின் கற்பனை வளம் இருப்பதால் கலைத்துறை, சினிமா அல்லது எழுத்துத்துறையிலும் சிலர் சாதிக்க வாய்ப்புள்ளது. கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்வது உங்களுக்கு மிகவும் ராசியான ஒன்று. ஏனென்றால் ஏழாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் கூட்டாளிகள் மூலம் தன லாபம் கிடைக்கும். நீங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டீர்கள். அதே சமயம் வியாபாரத்தில் யாராவது உங்களை ஏமாற்ற நினைத்தால் அதை முன்கூட்டியே கண்டுபிடித்து விடுவீர்கள். நேர்மையான வழியில் சம்பாதிக்கும் பணமே உங்களிடம் நிலைக்கும். விளம்பரம் செய்வதில் நீங்கள் கெட்டிக்காரர். வேலைக்குச் செல்பவராக இருந்தால் நீங்கள் அந்த நிறுவனத்தின் மூளையாக செயல்படுவீர்கள். மற்றவர்கள் ஒரு வேலையை செய்ய திணறும்போது நீங்கள் மிக எளிதாக அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்கள். அலுவலகத்தில் உங்களுக்கென்று தனி மரியாதை எப்போதும் இருக்கும். மீன லக்னக்காரர்கள் பொதுவாகவே மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். அதிலும் Kanni rasi சேரும்போது சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்கும். எனவே மருத்துவம், நர்சிங் அல்லது மக்கள் சேவை தொடர்பான பணிகளில் நீங்கள் மனநிறைவோடு வேலை பார்ப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் மீது அதிக நம்பிக்கை வைப்பார்கள். ஆனால் சக ஊழியர்களில் வேலையில் நீங்கள் குறை கண்டுபிடிப்பதை தவிர்ப்பது நல்லது.
வேலை செய்யும் இடத்தில் அரசியல் செய்ய தெரியாது. உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு வருவீர்கள். பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் ஆகியவை நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கும். வேலைப்பழு அதிகமாக இருந்தாலும் அலுத்துக் கொள்ளாமல் செய்வீர்கள். ஆனால் வேலைக்கு நடுவே தியானம் அல்லது ஓய்வு உங்களுக்கு தேவைப்படும். ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை செய்வதை விட மூளையை பயன்படுத்தும் வேலைகளே உங்களுக்கு ஏற்றது. பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மீன லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய் என்பதால் பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் மிகவும் வேகம் காட்டுவீர்கள். ஆனால் Kanni rasi என்பதால் செலவு செய்வதில் கணக்கு பார்ப்பீர்கள். பொதுவாகவே உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்காது. அவசர தேவைக்கு எங்கிருந்தாவது பணம் வந்துவிடும். ஆனால் வந்த பணம் அப்படியே கையில் தங்காது, சுப விரயங்களாக செலவாகும். எனவே பணத்தை நிலம், வீடு அல்லது தங்கமாக மாற்றி வைப்பது புத்திசாலித்தனம். லக்னாதிபதி குரு என்பதால் நியாயமான வழியில் வரும் வருமானம் மட்டுமே உங்களுக்கு தங்கும். ஷேர் மார்க்கெட் அல்லது சூதாட்டம் போன்ற விஷயங்களில் அதிக ஆசைப்பட வேண்டாம். அதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சேமிப்பு விஷயத்தில் நீங்கள் கராராக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்போது யோசித்து செயல்பட வேண்டும். கொடுத்த பணம் திரும்ப வருவது சிரமம். வயதான காலத்தில் ஆன்மீகம் மற்றும் தர்ம காரியங்களுக்காக செலவு செய்வீர்கள். பொருளாதார ரீதியாக நீங்கள் யாரையும் சாராமல் இருப்பதே உங்களுக்கு பெருமை.
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் சற்றே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மீன லக்னம் பாதங்களை குறிக்கும், Kanni rasi வயிறு மற்றும் குடல் பகுதியை குறிக்கும். எனவே உங்களுக்கு பாதம் சம்பந்தப்பட்ட வலிகள், பித்த வெடிப்புகள் அல்லது செரிமான கோளாறுகள் வர வாய்ப்புள்ளது. Kanni rasi என்பது நோய்க்கான இடம் என்பதால் நீங்கள் சின்ன உடல் உபாதை என்றாலும் உடனே பயந்து விடுவீர்கள். மன அழுத்தம்தான் உங்கள் ஆரோக்கியத்தின் முதல் எதிரி. அதிகப்படியான சிந்தனை நரம்பு தளர்ச்சியை ஏற்படுத்தலாம். தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும். ஏனென்றால் மீன லக்னம் நீர் ராசி என்பதால் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கொள்வது அவசியம். சரியான நேரத்திற்கு சத்தான உணவை சாப்பிடுவது குடல் புண் வராமல் தடுக்கும். யோகா மற்றும் தியானம் செய்வது உங்களுக்கு மிகவும் அவசியம். இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குளிர்ச்சியான உணவுகள் சிலருக்கு ஒத்துக்கொள்ளாது. தோல் அலர்ஜி வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு கலவையான பலன்கள் நடக்கும். மீன லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன், அவர் உங்கள் ராசியிலேயே கன்னி இருப்பதால் குழந்தைகள் மீது உங்களுக்கு உயிரே இருக்கும். ஆனால் உங்கள் கண்டிப்பு அவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். குழந்தைகள் மிகவும் உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் கற்பனை வளம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். கலை மற்றும் இலக்கியத்தில் அவர்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். படிப்பில் அவர்கள் கெட்டிக்காரர்களாக வருவார்கள். பெண் குழந்தைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து நீங்கள் அதிகம் கவலைப்படுவீர்கள். ஆனால் அவர்கள் பிற்காலத்தில் மிகச்சிறந்த நிலைக்கு வருவார்கள். உங்களைப் போலவே அவர்களும் புத்திசாலிகளாக இருப்பார்கள். குழந்தைகளை அவர்களின் போக்கில் விட்டுப்பிடிப்பது நல்லது. உங்கள் கனவுகளை அவர்கள் மீது திணிக்காமல் இருந்தால் உறவு முறை சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்கள் வாரிசுகளின் வாழ்க்கையே வளமாக்கும். பயணங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். மீனலக்னக்காரர்கள் இயல்பாகவே பயணப்பிரியர்கள். அதுவும் ஆன்மீக பயணங்கள் என்றால் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ராசி ஏழாம் இடத்தில் இருப்பதால் மனைவி அல்லது நண்பர்களுடன் அடிக்கடி சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் என்பதால் நீண்ட தூர பயணங்கள், மலை பிரதேசங்களுக்கு செல்வது உங்களுக்கு பிடிக்கும்.
தொழில் ரீதியான பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம், கடல் தாண்டி பயணிக்கும் வாய்ப்பு பலருக்கு உண்டு. பயணத்தின் போது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பயணங்களை திட்டமிடுவதில் கன்னிராசியின் நுணுக்கம் வெளிப்படும். தங்கும் இடம் முதல் உணவு வரை அனைத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு விடுவீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும்போது நிதானம் தேவை. குறிப்பாக தண்ணீர் உள்ள இடங்களுக்கு செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முடிவாகச் சொல்ல வேண்டுமென்றால் மீன லக்னம் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் அமைதிப்படையும் அறிவுப்படையும் இணைந்த கலவை, கற்பனை வளமும் நிர்வாகத் திறமையும் ஒருங்கே பெற்றவர்கள். நீங்கள் நினைத்தால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. ஆனால் உங்களின் தாழ்வு மனப்பான்மை, அதிகப்படியான விமர்சனம் மற்றும் தேவையற்ற கவலைகளை தூக்கி எறிந்தால் வாழ்க்கை வசந்தமாகும். மற்றவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் மன்னிக்கும் குணத்தை வளர்த்து கொண்டால் மன நிம்மதி கிடைக்கும். உங்களின் உள்ளுணர்வு சொல்வதை நம்புங்கள். வியாழக்கிழமைகளில் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுவது, புதன்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தேடித்தரும். சமூகம் போற்றும் அளவுக்கு பெரிய ஆளாக வருவீர்கள். உங்களின் ஞானமும் அறிவும் இந்த உலகத்திற்கு பயன்படும். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றி உங்கள் காலடியில்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.